ஹலோ, ரம ரம பூ போட்டு அனைவரும் ஆரோக்கியமாக, சந்தோஷமாக, நிம்மதியாக இருப்பீர்கள் என்று நம்புகிறேன். இப்போது அடுத்த பகுதியை பார்ப்போம். அருணாச்சலா என்று கூறிவிட்டு அதன் அழகையும் ஆனந்தத்தையும் ரசித்தார். நான் அவரிடம் அந்த பெயருக்கு ஏதாவது அர்த்தம் இருக்கிறதா என்று கேட்டேன். நான் இப்போதுதான் உங்களுக்கு அந்த அர்த்தத்தை கொடுக்கிறேன் என்று அவர் புன்னகையுடன் பதிலளித்தார். இந்த பெயர் அருணா மற்றும் அச்சலா என்று இரண்டு சொற்களால் ஆனது. அதாவது சிவப்பு மலை. மேலும் அது கோவிலின் தலைமை தெய்வத்தின் பெயரும் என்பதால் அதன் முழு மொழிபெயர்ப்பு புனித சிவப்பு மலை என்று இருக்க வேண்டும். அப்படியானால் புனித கலங்கரை விளக்கம் எங்கிருந்து வருகிறது? ஆ, வருடத்திற்கு ஒரு முறை கோயில் பூசாரிகள் தங்கள் மைய விழாவை கொண்டாடுகிறார்கள். அது உடனடியாக கோயிலுக்குள் நிகழ்கிறது. மலையின் மேல் ஒரு பெரிய நெருப்பு பந்து எரிகிறது. மலையின் அதன் சுடரில் அதிக அளவு வெண்ணெய் மற்றும் கற்பூரம் வைத்து அது பல நாட்கள் எரிகிறது. மேலும் பல மைல்கள் சுற்றிலும் அது தெரிகிறது. அதை பார்ப்பவர்கள் உடனடியாக அதன் முன் சாஷ்டாங்கமாக நமஸ்கரிக்கிறார்கள். இந்த மலை ஒரு புனிதமான பூமி, ஒரு பெரிய தெய்வத்தால் மறைக்கப்பட்டிருக்கிறது என்பதை இது குறிக்கிறது. மலை இப்போது எங்கள் தலைகளுக்கு மேல் உயர்ந்து நிற்கிறது. அதன் கரடுமுரடான பிரம்மாண்டம் இல்லாமல் இல்லை. சிவப்பு, பழுப்பு மற்றும் சாம்பல் நிற பாறைகளால் வடிவு அமைக்கப்பட்ட இந்த தனிமையான சிகரம் அதன் தட்டையான தலையை ஆயிரக்கணக்கான அடி முத்து வானத்தில் தள்ளுகிறது. புனித மனிதரின் வார்த்தைகள் என்னை பாதித்ததா அல்லது ஏதேனும் காரணமின்றி அருணாச்சலத்தின் செங்குத்தான சாய்வை வியப்புடன் பார்க்கும்போது, புனித மலையின் படத்தை நான் தியானிக்கும்போது எனக்குள் ஒரு விசித்திரமான பிரமிப்பு எழுகிறது. உங்களுக்கு தெரியுமா? என் தோழர் கிசுகிசுக்கிறார். இந்த மலை மதிக்கப்படும் புனித பூமி மட்டுமல்ல, உலகின் ஆன்மீக மையத்தை குறிக்க தெய்வங்கள் அதை அங்கு வைத்தன என்று உள்ளூர் மரபுகள் கூற துணிகின்றன. இந்த சிறிய புராணக்கதை என்னை சிரிக்க வைக்கிறது. அது எவ்வளவு அப்பாவியாக இருக்கிறது.
நாங்கள் மகரிஷியின் ஆசிரமத்தை நெருங்குகிறோம் என்பதை நான் அறிகிறேன். நாங்கள் சாலையிலிருந்து விலகி தென்னை மற்றும் மாமரங்களின் அடர்ந்த தோப்புக்கு எங்களை அழைத்துச் செல்லும் ஒரு கரடு முரடான பாதையில் நகர்கிறோம். பாதை வரும் வரை நாங்கள் இதை கடக்கிறோம். திடீரென்று ஒரு பூட்டப்படாத வாயிலுக்குள் முன் திடீரென ஒரு முறிவுக்கு வருகிறது. ஓட்டுநர் கீழே இறங்கி கேட்டை திறந்து பின்னர் ஒரு பெரிய செப்பனிடப்படாத முற்றத்திற்குள் எங்களை அழைத்துச் செல்கிறார். நான் என் இறுக்கமான கை கால்களை நீட்டி தரையில் இறங்கி சுற்றி பார்க்கிறேன். மகரிஷியின் மறைவிடமானது முன்பக்கத்தில் நெருக்கமாக வளரும் மரங்களாலும் அடர்ந்த கொத்தாக வளர்ந்த தோட்டத்தாலும் சூழப்பட்டுள்ளது. பின்புறத்திலும் பக்கவாட்டிலும் புதர்கள் மற்றும் கற்றாழைகளின் வேலிகளால் இது மறைக்கப்பட்டுள்ளது. அதே நேரத்தில் மேற்கில் புதர் காடுகளும் அடர்ந்த காடுகளும் நீண்டுள்ளன. இது மலையின் கீழ்ப்பகுதியில் மிகவும் அழகாக வைக்கப்பட்டுள்ளது. தனிமையாகவும் தனித்தனியாகவும் தியானத்தின் ஆழமான கருப்பொருள்களை தொடர விரும்புவோருக்கு இது ஒரு பொருத்தமான இடமாக தெரிகிறது. ஓலை வேயப்பட்ட கூரைகளை கொண்ட இரண்டு சிறிய கட்டிடங்கள் முற்றத்தின் இடது பக்கத்தில் இருக்கின்றன. அவற்றை ஒட்டி ஒரு நீண்ட நவீன அமைப்பு கட்டிடம் உள்ளது. அதன் சிவப்பு ஓடு வேயப்பட்ட கூரை கூர்மையாக மேல்நோக்கி செல்கிறது. முன்பக்கத்தில் ஒரு பகுதி முழுவதும் ஒரு சிறிய வறண்டா நீண்டுள்ளது. முற்றத்தின் மையம் ஒரு பெரிய கிணற்றால் இருக்கிறது. இடுப்பு வரை நிர்வாணமாகவும் கருமையான தோலுடனும் இருக்கும் ஒரு சிறுவனை நான் பார்க்கிறேன். கருமையின் புள்ளியில் ஒரு கிரீச்சிடும் கை விண்டாஸின் உதவியுடன் மெதுவாக ஒரு வாளி தண்ணீரை மேற்பரப்புக்கு அவன் இழுக்கிறான். எங்கள் நுழைவின் சத்தம் கட்டிடங்களில் இருந்து சில ஆண்களை முற்றத்திற்குள் கொண்டு வருகிறது. அவர்களின் உடை மிகவும் மாறுபட்டதாக இருக்கிறது. ஒருவர் கிழிந்த இடுப்பு துணியைத் தவிர வேறு எதையும் அணிந்திருக்கவில்லை. ஆனால் மற்றொருவர் வெள்ளைப்பட்டு அங்கியுடன் செழிப்பாக உடை அணிந்துள்ளார். அவர்கள் எங்களை கேள்வியுடன் பார்க்கிறார்கள். என் வழிகாட்டி பிரம்மாண்டமாக சிரிக்கிறார். அவர்களின் ஆச்சரியத்தை வெளிப்படையாக அனுபவிக்கிறார். அவர் அவர்களிடம் கடந்து சென்று தமிழில் ஏதோ சொல்கிறார். அவர்களின் முக பாவனை உடனடியாக மாறுகிறது. ஏனென்றால் அவர்கள் ஒற்றுமையாக புன்னகைத்து மகிழ்ச்சியுடன் என்னை பார்த்து சிரிக்கிறார்கள்.
அவர்களின் முகங்களும் அவர்களின் தோற்றமும் எனக்கு பிடித்திருக்கிறது. நன்றி, வணக்கம். ரமா ராமா போட்டு.